என்ன ஊர் ஆயா?
எந்த ஊராக இருந்தா என்ன, எங்கேயோ தழை வெட்டி பொழைக்கிறோம்.
பொழைக்கிறா இந்த வயசில்?
ஆமாம்.
ஐயோ கடவுளே. ஆ. பிள்ளைங்களாம் இருக்கா?
எல்லாம் இருக்காங்க.
ஆ. நீ இவ்வளோ கஷ்டப்படுறியா? அதெல்லாம் பார்த்துக்கலாம் சும்மா இருக்காங்க.
கை கால் ஆண்டவன் தெம்பை கொடுக்குறான், பொழைக்கிறேன், அவ்வளோதான்.
ஆ.
யாரும் போடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம். உன்னெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த வயசுலேயும் இந்த ஆயா இது மாதிரி கஷ்டப்படுதுன்னு.
ஆண்டவன் படைச்சது என்ன பண்ண முடியும்?
ம்.
யார் எழுத மாற்றி எழுத முடியும்?
ம்.
ம்.
எவ்வளோ தூரத்தில் இருந்து நடந்தே வரீங்களா?
ஆட்டோவில் வந்து வருவேன்.
எங்க?
ஆட்டோவுக்கு வந்து வருவேன்.
ஆட்டோவுக்கு வந்து? ஆட்டோவுக்கு என்ன காசு ஆச்சு? இதில் என்ன சம்பாரிச்சு?
ஒருத்தரை போய் 10 ரூபாய் கொடுன்னு பிச்சை எடுக்கக்கூடாது.
ம்.
ம். 10 ரூபாய் போனாலும் போகட்டும்.
ம்.
நமக்கு 10 ரூபாய் ஆண்டவன் படி.
இதில் என்ன கிடைக்கும் உனக்கு?
கிடைச்ச வரைக்கும் லாபம். இன்னைக்கெல்லாம் உட்காந்துரு, யார் கொடுப்பா ஒரு சிங்கிள் டீ?
ம்.
ஆ.
சொந்த வீடு இருக்கா?
சொந்த வீடு வாசல்லாம் கிடையாது.
ஆ.
அதெல்லாம் என் கதை கேட்காத.
பரவாயில்ல, சொல்லுங்கள்.
என்னத்துக்கு வயித்தெரிச்சலை கிளப்பி?
வயித்தெரிச்சல் இல்லை, நானும் அப்படி தான் வீட்டை விட்டு வெளியே வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வளர்க்க தவியாக தவிச்சு, அதனால தான் உன் கஷ்டம் எனக்கு தெரியுது. என்னடா இந்த வயசில் இது மாதிரி கஷ்டப்படுறாங்களேன்னு.
மாமியார் கொடுமை.
ம்.
வந்துட்டோம்.
ம்.
ம். புருஷன் சரி கிடையாது.
ஆ.
திறமை இருந்தால் ஆண்டிருக்கலாம்.
ம்.
திறமை இல்லாத ஆளை வச்சு என்ன குப்பை கொட்ட முடியும்?
ம்.
விட்டாச்சு.
அவர் இருக்காரா?
நீயே வாரி தலையில் அடிச்சுக்கோ.
அவர் இருக்காரா?
எவரும் இல்லை, எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க.
அப்போ நீ மட்டும்தான் இருக்கிறியா அந்த வீட்டில்?
நானே வாடகை வீட்டில் தான் இருக்கேன்.
ஐயோ, வாடகை யார் கொடுக்குறதா?
கொடுத்து தான் ஆகணும்.
முதியோர் பென்ஷன் கின்ஷன் ஏதாவது வாங்குறியா?
1200 ரூபா வருது தான் வாடகை.
ஆ.
கூட கொஞ்சம் காசு போட்டு வாடகை கொடுக்கணும்.
அதுக்கே காசு போட்டு வாடகை கொடுக்கணும்.
ஆமாம்.
அப்புறம் இதுக்கு மேலே நீ சாப்பிட்ணும்.
ஆமாம்.
ரேஷன் கார்டு வச்சுருக்கியா?
அது புள்ள கிட்ட இருக்குது.
அப்போ ரேஷன்லாம் எப்படி வாங்குவ?
எனக்கு தேவையில்லை.
உனக்கு அரிசி பருப்பு உப்பு போடுவாங்களா?
ஏன் நான் சம்பாதிக்கல?
அடங்கா, என்ன சம்பாரிச்சிருவ நீ? இதில் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்ருவ.
போதும்.
ஆ.
காலையில் 4 இட்லி.
ஆ.
மத்தியானம் முடிஞ்சால் ஆக்கி தந்துருப்பேன், இல்லைன்னா எங்கன்னா ஒரு பட்டை.
ஆ. அதுவே தினம் 100 ரூபாயாச்சா?
போட்டோம்.
தினம் 100 ரூபா நீ சம்பாதிக்கணுமா?
எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு இருக்கு.
ஆ.
முள் கடிச்சாலும் பாம்பு கடிச்சாலும் எது பறிச்சாலும் பார்த்துக்க வேண்டியது தான்.
அதனால தான் கேட்குறேன், அந்த புல்லுலேயும் பொதார்லேயும் அங்கேயே போய் உக்காந்துக்கிற. நாங்களே போகிறதுக்கு பயப்படுறோம், நீ போய் அப்படியே உக்காந்துக்கிற கீழே. கடவுள் தான் உனக்கு துணைன்னு நான் நினைக்கிறேன்.
அவ்வளோதான்.
என்னடா இது, இந்த ஆயா அப்படி போய் உட்காடுறாங்களே, நம்மளே பயந்து பயந்து நடக்கிறோம், லைட் அடிச்சுன்னு போகிறோம்.
அவ்வளோதான்.
நீ பொழுது போனாலும் பகலாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் நீ மாட்டில் அந்த புதரில் போய் உக்காந்துக்கின்னு.
உட்காந்து தழை பறிக்காமல் போகுது தான், பக்கத்தில் போகுது தான்.
அதான் போய் உக்கார்ற. இதுக்கே வேறு இன்னும் ஆட்டோவுக்கு வேறு நீ காசு கொடுத்து போகணுன்ற.
ம்.
எந்த பக்கம் போகணும், மேற்கவா கிழக்கவா?
பாண்டியன் ஹோட்டலுக்கிட்ட போகணும்.
ஆமாம், செக்கு மாடு இருக்கு.
அங்கே தான் இருக்கேன், அங்கே தான் இருக்கேன்.
செக்கு மாட்டில் இருக்கிறா?
ம்.
ம். அட
உட்காந்தா ஒருத்தர் வம்பு வரும்.
ஆ ஆ.
எந்த பிரச்சனையும் நமக்கு வேணாம்.
ம்.
இப்படி வந்துட்டோம்னா பொழப்பு ஓடி போகும்.
நீ மட்டும் தனியாக ஆக்கி தின்னு உக்காந்துக்கிறா. உற்றார் உறவினர்லாம் யாரும் இல்லை.
இருக்கிறாங்க.
ம்.
வாங்க.
கேட்குறது இல்லையா, இதை மாதிரி போறியா வரியா, நாங்கள் எதாவது பண்ணுறோம் எதாவது கொடுக்குறோன்னு?
ஆ. அப்பா, அதெல்லாம் பிரச்சனை.
ம். ம் ம்.
ஒரு நாளைக்கு வான்னுவாங்க, ரெண்டாவது கையில், மூணாவது தையலை ஓடு.
ம்.
பார்த்து எல்லாம் பார்த்துட்டேன்.
ம்.
என் வயசுக்கு எல்லாரையும் பார்த்து ஒதுங்கிட்டேன். முடிஞ்சால் பார்ப்போம், முடியலன்னா எங்கன்னா ஒரு கோயிலுக்குள்ளே இருக்கு போய் உட்காந்துருவோம் அப்போ.
ம் ம்.
அவ்வளோதான்.
இப்போவே உனக்கு முடியுதுன்னு நம்பிக்கை இருக்க.
ஆண்டவன் ஒரு தெம்போட வருவோம்.
வயசு வேறு ஆகிடுதுல்ல உனக்கு. எவ்வளோ வயசு இருக்கும்?
85 வயசு ஆகுது.
85 வயசு ஆகுது. 85 வயசுலேயும் உழைச்சி சம்பாதிக்கிற.
உழைச்சி தான் சாப்பிடணும்.
ம்.
ஆண்டவன்கிட்ட பதிவு.
ம்.
உழைச்சி தான் சாப்பிடணும்.